பார்க்கவே ரொம்ப அழகா எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கிற பென்குயின்களை பனி பிரதேசத்துல வாழக்கூடிய ஒரு விலங்குன்னு தான் நினைச்சிட்டு இருந்திருப்போம். ஆனா உண்மையிலேயே அது விலங்கு இல்ல, அது ஒரு பறவை இனத்தை சேர்ந்தது. என்னதான் பறவை இனமா இருந்தாலும் பென்குயினால பறக்க முடியாது. இது நீர், நிலம்னு ரெண்டுத்துலயும் வாழக்கூடிய ஒரு உயிரினம். இது தன்னோட வாழ்நாள்ல பாதிய தண்ணிலையும் பாதிய நிலத்திலையும் கழிக்கும். 20ல இருந்து 30 வருஷம் வரைக்கும் உயிர் வாழும். இந்த பென்குயின்கள் பொதுவா குளிர் பிரதேசங்கள்ல தான் இருக்கும். ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா, தென் அமெரிக்கா, நியூசிலாந்து போன்ற நாடுகளோட கடற்கரைகள்ல, அட்லாண்டிக், பசிபிக் பெருங்கடலோட கடற்கரைகள்ல பென்குயின்களை அதிகமா பார்க்கலாம். மொத்தம் 17 வகையான பென்குயின்கள் இருக்கு. இதுல மிக பெரியதுன்னு பார்த்தா எம்பரர் பென்குயின் தான். இது 1 மீட்டர் உயரம் வரைக்கும் வளரும். இதோட எடை சுமார் 35 கிலோ வரைக்கும் இருக்கும். அதே மாதிரி மிக சிறிய பென்குயின் எதுன்னு பார்த்தா லிட்டில் பென்குயின் அல்லது ஃபேரி பென்குயின். இதோட மொத்த உயரமே 35ல இருந்து 40 சென்டிமீட்டருக்குள்ளதான் இருக்கும். இதோட எடை கிட்டத்தட்ட 1 கிலோகிராம் தான் இருக்கும். பென்குயின்களோட உடம்புல இருக்கிற சிறகுகள் தண்ணீர் புக முடியாத மாதிரி 3 அடுக்கா இருக்கிறதுனால பென்குயின்களால கடும் குளிரையும் மழையையும் சமாளிக்க முடியும். பென்குயினோட உடம்புல இருந்து டெய்லி சுமார் 150 கிராம் சிறகுகள் உதிருமா. ஆனா மறுபடியும் ஒரு 12 நாளுல இந்த சிறகுகள் திரும்ப முளைச்சிரும். இதோட உடம்புல இருக்கிற சிறகுகள் மட்டுமே கிட்டத்தட்ட 2 கிலோ வெயிட் இருக்குமா. இதனாலதான் பென்குயின்களால கடுமையான குளிரையும் சமாளிக்க முடியுது. பென்குயின்களால தன்னோட இறகுகளை துடுப்புகள் மாதிரி பயன்படுத்தி தண்ணியில நீந்த முடியும். இது தண்ணிக்கடியில நீந்துறத பார்க்க பறவைகள் பறக்கிற மாதிரி இருக்கும். பென்குயின்கள் 6ல இருந்து 12 கிலோமீட்டர் வேகத்துல நீந்தக்கூடியது. சைஸ்ல சின்னதா இருக்கக்கூடிய பென்குயின்கள் ரொம்ப ஆழத்துல போய் நீந்துறது இல்ல. அதுக்கு தேவையான உணவு தண்ணியோட மேற்பரப்புக்கு வரும்போது பிடிச்சு சாப்பிட்டுக்குமா. ஆனா எம்பரர் பென்குயின்களால 200 மீட்டர் ஆழம் வரைக்கும் நீந்த முடியும். தண்ணியில மூழ்கி தனக்கு பிடிச்ச உணவான கடல் மீன்களை பிடிச்சு விழுங்கும். பென்குயின்களுக்கு பற்கள் கிடையாது. அதனால பென்குயின்களால தன்னோட உணவை மென்னு சாப்பிட முடியாது. பென்குயின்கள் நிலத்துல எதையுமே சாப்பிடாது. எல்லாமே கடல் உணவு தான். சில நேரங்கள்ல இரை தேடி கடல்ல குதிக்கக்கூடிய பென்குயின்கள் பல நாட்களா கரைக்கு திரும்பாம கூட நீந்துமா. பென்குயின்கள் கடல் தண்ணியை தான் குடிக்கும். இதோட உடம்புல இருக்கிற ஒரு சுரப்பி மூலமா தண்ணியில இருக்கிற உப்பை மட்டும் தனியா பிரிச்சு வெளியேற்றிருமா. ஐஸ் பாறைகளை பார்த்துட்டா போதும், நடக்கிறத நிறுத்திட்டு வயிறாலேயே வழுக்கி ஸ்கேட்டிங் பண்ணும். ரொம்ப நேரம் தண்ணியிலேயே பென்குயின்கள் இருக்கிறதுனால அதோட உடம்புல கொஞ்சம் கூட அழுக்கு இருக்காது, எப்பவுமே சுத்தமாவே இருக்குமா. இந்த பென்குயின்கள் கடற்கரையில புதர்களும் மரங்களும் அதிகமா இருக்கிற ஏரியால போய் முட்டையிடுமா. இதோட முட்டைகள் இளம் பச்சை அல்லது வெள்ளை நிறத்துல இருக்கும். என்னதான் பெண் பென்குயின் முட்டையிட்டாலும் அதை அடக்காக்குறது ஆண் பென்குயினோட வேலை. அந்த நேரத்துல பெண் பென்குயின்கள் இரை தேட போயிருமா. 30ல இருந்து 60 நாட்கள் வரை முட்டைகளை அடகாக்கும். ஏதாவது காரணத்தினால பாதுகாப்பான இடத்துக்கு போக வேண்டியிருந்தா பென்குயின் தன்னோட பாத சவ்வுகளுக்கு இடையில முட்டைய பாதுகாப்பா வச்சுட்டு நடந்து வேற இடத்துக்கு போகும். ரொம்பவே அழகா எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கிற இந்த பென்குயின்கள் அழியும் நிலையில இருக்கிறது ரொம்பவே சோகமான விஷயம். ஏற்கனவே 5 வகையான பென்குயின்கள் அழிந்து வரும் உயிரினங்கள்னு அறிவிச்சிருக்காங்க. பருவநிலை மாற்றம் தான் இதுக்கு காரணம்னும் சில பென்குயின் இனங்கள் சீக்கிரமா மறைஞ்சு போயிரும்னும் ஆய்வாளர்கள் சொல்றாங்க. இதோட இந்த வீடியோ முடியுது. இதே மாதிரி இன்னும் சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.